புகைவாளினை எழலாம் மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
விவசாயிகள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, நாடெங்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் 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 என்று வீதியில் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், ஆகச்சிறந்த ஆட்சியை கொடுக்கிறோம், ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சி. தெருவில் நாங்க கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி, நல்ல ஆட்சி. ஐயா சொல்வார் பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மூணு ஆண்டுகள்ல மூன்று முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் நான் எங்க அப்பாலாம் விவசாயம் பார்த்துட்டு இருந்தது, படிச்சுட்டு இருந்தது இலவச கரண்ட். நான் கேட்டேன், இலவச கரண்ட் கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு இலவசம் கொடுக்குறோம், இலவச கரண்ட் கொடுக்குறோம். நான் அப்பவே ஐயா கரண்டை கொடுங்க, அப்புறம் அது இலவசமா. எங்க ஊர்ல ரெண்டே மணி நேரம் தான் கரண்ட். நான் எங்க அப்பாவும் பம்செட்ல படுத்தே கிடப்போம். அப்படியே மோட்டர் கொட்டையில சடக்குன்னு விளக்க பார்த்துட்டே படுத்திருப்போம். வந்துருச்சா மகன், வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா, போப்பா போப்பா வாமடைக்கு போப்பா, அங்க போய் வாமடை போட்டு விடுப்பான்னு கரண்டை போடுவோம். தர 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 தரன்னு ஓடி போய் வயல்ல போய் அப்படி தண்ணி தொடும் பாருங்க, நின்று கரண்ட், அவ்வளவுதான். அப்புறம் அம்மா வந்தாங்க, அவங்க ஆட்சியிலே ரெண்டு தான், ரெண்டு மணி நேரம் தான் இப்படியே காட்டிட்டு வந்தாங்க. நான் அப்ப அந்த நேரம் அவங்க தான் சொல்றாங்களே ரெண்டு மணி நேரம் தான் கரண்ட்டுன்னு, நீ என்ன தெரியாமையா? எந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது? மக்களின் பிரச்சனைகளை கவனம் செலுத்தாது கார்வேஸ் ஓட்டுறவன் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஃபார்முலா போர் பந்தயம் நடத்துறவன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பள்ளிக்கூடம் முன்னூறு பெண்கள் படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை. அறிவு சிறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நம்முடைய தங்கைகள் படிக்கிற அரசு பள்ளியிலே முன்னூறு பெண்கள் படிக்கிற பள்ளியிலே ரெண்டே ரெண்டு கழிவறை. ஆனால் சமாதி பல நூறு கோடியிலே, கார் பந்தயம் பல பல நூறு கோடியிலே. எங்கே இருக்குது? மேற்கூரை இல்லாத மரத்தின் நிழலிலே படிக்கிற நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இங்கே அறிவு கருவறை தெருவிலே. நாராணி உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, நாடே பிரச்சனை இருக்கு. ஊரின் ஓரத்தில் சுடுகாடு அல்ல, இந்த நாடே சுடுகாடு. நல்லா கவனிச்சுக்கணும் நீ. ஒண்ணும் கிடையாது உனக்கு. பஸ் காசு, பஸ் பாஸ் ஃப்ரீ. கல்லூரி போறியா? பெண்களுக்கு ஐநூறு, பெண் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு ஐநூறு. அது புரட்சி பெண், இது தமிழ் புதல்வன். இவனுக்கு ஆயிரம், அவனுக்கு ஆயிரம், மகளிருக்கு ஆயிரம். ஆனால் ஒன்னாப்புல இருந்து பன்னெண்டாப்பு வரைக்கும் புத்தக விலை ஏறிச்சு. எப்படியே எது அத்தியாவசியமோ அதன் விலை ஏற்றிருது. சொத்து வரியை ஏற்றிருது, மின் வரியை, மின்சார வரியை ஏற்றிருது, பால் கட்டணத்தை உயர்த்திருது, அரிசி வரி, பருப்பு வரி, அரிசி விலை, பருப்பு விலை எல்லாத்தையும் ஏற்றிருது. நீ சிந்தித்து தெளிந்து ஒரு முடிவை எடுக்காத வரை நீ வீதியிலேயே கடந்து செத்து போற தருவ இல்லை.
நீ ஒரு தடவை யோசிக்கணும்ல. எதனால எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறீங்க? மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், வேளாண் குடிமக்கள் போராட்டம், இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாருமே போராடுகிறீர்கள், கோபப்படுகிறீர்கள். பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள்? யார் ஓட்டு போடுவது? யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது? துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா? சிந்திக்கிற திறன் இருக்கா? அரசியல் அறிவு இருக்கா? கேள்வி வருமா வராதா? எப்படி எத்தனை காலமா இந்த பிரச்சனை? நானே இதை பார்த்து அஞ்சு வருஷமா நடக்குது இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை கொண்டு வந்து யுவராஜ் தம்பியில வரும்போதுல இருந்து பிரச்சனை. இவர்கள் இவர்கள் இயக்கத்தின் பொதுக்குழுல நான் வந்து இதே மாதிரி சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினேன். அப்பவும் இதே கோரிக்கை தான் முன் வச்சோம். இது குரலற்ற மக்களினுடைய கோரிக்கையா இருக்குது, அரசியல் அதிகாரமற்ற மக்களின் கோரிக்கையா இருக்குது. அதனால இது கவனிக்கப்படலை. யாழ்ந்து சிந்திச்சு பாரு, கள்ளச்சாராயம் குடித்தவன் செத்ததுக்கு எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பெருமக்கள், எவ்வளவு பேர் போனார்கள். ஆனால் இந்திய கடலுக்குள்ளே ஒரு மீனவன் மலைச்சாமி சிங்கள ராணுவத்தால் கொல்லப்பட்டது ஒரு திரும்பி பார்க்கல. ஏன் ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கல? இவ்வளவுதான்டா உன்னுடைய உரிமை, உன்னுடைய இடம் இதான்டா, இவ்வளவுதான். எங்க ஓரத்துல போ, கத்திட்டு போ, உன்னை கவனிக்கிறது கிடையாது. நீ நாதியற்றவன், உனக்கு அரசியல் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதனால நீ ஒண்ணும் கிடையாது. இதை உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவித்த ஒரு பேராசன் இருக்கான். அவன் என்ன சொல்றான்? எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள். அதை நீ கவனிச்சுக்கணும். அதை விட உனக்கு ஒரு பாடம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். அதை தேடி ஓடுறா புடுறா அப்படிங்கிறது. இதே அதிகாரம் உனக்கு இருந்ததுன்னா இப்படியா இப்படியா புள்ள குட்டிகளோட கைப்புள்ளையோட வந்து வீதியில போடுறதுக்கு கேவலம். இது அரசு இந்த தரிசு. எத்தனை நாளுக்கு கோரிக்கை வச்சு போராட்டம் இருப்ப? உன் போராட்டத்தை உனக்கு எந்த துறையில் போராட்டம் இல்லை சொல்லு, எந்த துறையில போராட்டம் இல்லை சொல்லு, ஒண்ணு சொல்லு. ஆனா இந்த துறை சரியா இருக்கு சொல்லு. டாஸ்மாக தவிர இந்த நாடு ஆட்சி ஏதாவது டாஸ்மார்க் வாங்க சொல்றான், ஒண்ணு சொல்றா சொல்லு. இங்கே நிக்கிற காவலர்களுக்கான கோரிக்கை ஏதாவது நேர் இருக்கா சொல்லு, ஏதாவது சொல்லு. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டேய், இங்கிலாந்தின் பிரதமர் போலீஸ் சைக்கிள்ல போறான் பாராளுமன்றத்துக்கு, சிரிக்காத உண்மையிலே போறான். அப்படியே சைக்கிள்ல போறான், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கடையில பொருளை வாங்குறா. Mister Boris selfie please, yeah selfie yeah. Prime Minister of Britain England. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒங்கி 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 ஒங்கின்னு எத்தனையோ வண்டி தன் செட்டு சங்குதி போற மாதிரி இசட்டு பிரிவு, ஏ பிரிவு, ஒய் பிரிவு, கொசு பிரிவு, எல்லா படையும் பாதுகாப்பு. பத்தாவது நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பூரா ரோட்ல நிக்கணும். ஒரு அவசரமா ஒண்ணுக்கு வந்துருச்சு வரைக்கும் எங்கேயுமே முடியாது, அப்படியே நிக்க வேண்டியது. அதுல எனக்கு ஒரு கடிதம் வருது. ஏய் சிரிக்காங்க, ஒரு சீரியஸா பாரு, நானூறு பேர் எனக்கு ஒரு கடிதம் வருது. என்னங்க, பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க, முதலமைச்சர் பாதுகாப்பு பணியில் இருக்கிற பாதுகாப்பு படை வீரர்கள். என்ன கடிதம், என்ன கோரிக்கை? அவ்வளவு பேர் செல்போனையும் வாங்கிட்டு இருக்காங்க. ஏய், இப்ப முதலமைச்சர் இந்த வழியில வந்துட்டு இருக்காரு பாரு, அங்க ஒரு பிரச்சனை, எப்படி அவன் தகவல் கொடுப்பான்? ஏய், அறிவார்ந்த தமிழ் மக்கள் சிந்திச்சு பாரு, எப்படி கொடுப்பான்? அவனுக்கு ஒரு முடியல, உடம்பு முடியல, அவசரமா ஒருத்தருக்கு தகவல் கொடுக்கணும், எப்படி கொடுப்பான்? எப்படி கொடுப்பான்? வெயில ரொம்ப நேரம் நிற்கிறான், மயக்கம் வருது, வெயில ரொம்ப நேரம் நிற்கிறான், தண்ணி குடிக்க போகணும், எப்படி தகவல் கொடுப்பான்? போன வாங்கிட்டீங்கன்னா என்னது கொடுமை? எப்படிப்பட்ட ஆட்சி முறை பாரு.
இப்படிதான் நடக்குதா கேரளால? பினராயி விஜயன் போகும்போது இப்படித்தானா? அன்னைக்கெல்லாம் பாக்குற விட்டவழி பொட்டல்ல தூத்துக்குடிக்கு போகும்போது பார்த்தா ஏர்போர்ட் வந்து நிற்கிறாங்க, யாரோ வர்றாரு அமைச்சர். ஒரு தங்கச்சி, ரெண்டு தங்கச்சி, அங்க ஒரு தங்கச்சி காட்டுல, அங்க ஒரு தங்கச்சி போலீஸ் நிக்குது. ஒரு நன் ஒரு தேள் கடிச்சிட்டியா, ஒரு பாம்பு கடிச்சிட்டியா, அவசரம்யா, எப்படி இருக்குல்ல அந்த தங்கச்சி ஏன் நிறுத்துற? அப்படி என்ன உன் உயிர் சக்கரையில செஞ்சிருக்கு, எங்க உயிரெல்லாம் சாக்கடையில செஞ்சிருக்கு, என்னவா பிரச்சனை? நீ ஓட்டு காட்டு வரும்போது இவை சற்று ஒய்பிரிவோட வரலையே, நீ சாதாரண வந்து எங்களை கும்பிட்டு கும்பிட்டு இருந்திய. அன்னைக்கு ஆரத்தி தட்டு எடுக்கும்போது இதுல ஆசிட் ஊத்திருப்பான்னு கவலைப்படாம பக்கத்துல நின்னிய. இன்னைக்கு வந்து பக்கத்துல வரவே பயப்படுற. கால கொடுமை. இதுல என் தம்பி சொல்ற மாதிரி இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாது நாடு எப்படிப்பட்ட நாட்டுல நீங்க நான் வாழ்றேன் பாருங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுறாரு. எப்படி பேசுறார்? விடுதலை பெற்ற எழுபது ஆண்டு கால இந்தியா, இப்ப கூட எட்டாண்டாயிருச்சு. அப்பவும் அவர் தான் பிரதமர், இப்ப அவர் தான் பிரதமர், பிரதமர் அவர் தான். விடுதலை பெற்ற எழுபது ஆண்டு கால இந்தியா இன்னும் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் சொல்லிட்டு ஒரு ஆறு மாசத்துல பணம் செல்லாதுன்னு செல்லாதுன்ட்டு செல்போன் டிரான்சாக்சன், மின்னணு பரிமாற்றம், கேஷ்லெஸ் எக்கனாமின்னு தப்பி மின்னணு பரிமாற்றம், செல்போன் டிரான்சாக்சன். மின்சாரம் இல்லாத கிராமத்துல எப்படியா செல்போன் டிரான்சாக்சன் வருவான், எப்படியா மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்னா? No, don't talk, keep quiet, keep silence. ரொம்ப பேசுனீங்கன்னா ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன். ஏ ஏ என்ன பார்த்தா அம்மா நீ பெரிய டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கா, டெவலப்பிங் டெவலப்டு டெவலப்டு கண்ட்ரில இருக்கா, டெவலப்டு. அங்க அவன் மன உடம்புக்கு முடியலன்னு மலங்காட்டுல இருந்து நர்த்துக்கு பக்கத்துல ஊருக்கு மாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வரதுக்குள்ள தொட்டி கட்டி முன்னாடி ஒருத்தன் கட்டையில பின்னாடி ஒருத்தன் கட்டையை வச்சுக்கிட்டு தொட்டியை கட்டி தூக்கிட்டு வரல இறந்து வச்சு பொம்பளை. இன்னைக்கு பாரு செய்தி கேளு, டெவலப்பு. இது இதுக்கு வேற மாதிரி மருத்துவம் செய்யணும் தம்பி. சிவாஜி படத்துல அந்த டார்க் ரூமுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும். வேலை செஞ்சு இந்த நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் இருப்பான் பார்த்துருப்பேன், நல்லா அவனை குறுக்கு மறுக்குமா அப்படின்னு நடக்க விடணும். நடக்க விட்டு பச்சை மட்டையை நல்லா தரு கூட வெட்டி வந்து படுத்தா எல்லாம் செட் ஆயிரும். ஒரு பய காதுல வாங்க மாட்டான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த போராட்டத்தை நீ இப்ப எடுக்கக்கூடாது. தேர்தல் அறிவிக்கிற இன்னொரு ஆறு மாசம் இருக்குன்னா அப்ப எடுத்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வருவார், மந்திரி வருவார், எல்லாரும் கவனிப்பாங்க.
வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்.